அதாவது அடிக்கடி ஓட்டலில் சாப்பிட்றது ஆண்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அடிக்கடி தேட்டருக்கு போவாங்க, தேட்டரில் போய் படம் பார்க்குறது, அடிக்கடி ஓட்டலில் போய் சாப்பிட்றது, இது வந்து ஆண்களுக்கு ஒரு சிகரெட் மாதிரி கூட இருக்கலாம். ஆண்களில் பலருக்கு இது ஒரு சிகரெட் பழக்கம், அடிக்கடி சிகரெட் பிடிக்கிற மாதிரி தான் இது. இதுவும் ஒரு ஒரு கெட்ட பழக்கம் தான். ஏன்னா அதனால் அப்போ இதுலேருந்து தப்பிக்கிறது எப்படின்னா, நீங்கள் அடிக்கடி ஹோட்டலுக்கு போகிறீங்களா, உங்கள் குடும்பத்தோடையும் கூப்பிட்டு போயிடுங்க. நீங்கள் வந்து ஹோட்டல் போகிறது ஒரு தப்பு மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஹோட்டலில் சாப்பிட்றது ஒரு தப்பு மாதிரியே உங்களுக்கு தோணும். ஒரு தப்பு பண்ணுறோம், இன்றைக்கி மட்டும் பண்ணுவோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், எப்போவுமே தனியாக தப்பு பண்ணாதீங்க, உங்கள் குடும்பத்தோடையே கூட்டிகிட்டு போயிடுங்க. அப்போ தான் வந்து நிறைய செலவாகும். ஏன் தனியாக போகிறாங்க? தனியாக போனால் செலவு கம்மி. இது ஒரு காரணம், இதுதான் மிக முக்கிய காரணம். அந்த செலவு கம்மிங்கிறதுனால அடிக்கடி நீங்கள் தனியாக போயிட்டுருப்பீங்க, செலவு கம்மி தானே. அப்போ நீங்கள் எப்போவுமே ஒரு விஷயத்துக்கு பழக்கமாயிடுங்க. முன்னாடி தனியாக போகிறதுக்கு பழக்கமாயிட்டீங்க. எப்போ அடிக்கடி ஹோட்டலுக்கு போனீங்க, அடிக்கடி நீங்கள் தனியாக சினிமா பார்க்க போவீங்க. அதனால் தனியாக தானே போகிறோம், செலவு கம்மி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடிக்கடி அதை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் அது ஒரு தப்பு தான், உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து சினிமா பார்க்குறது அடிக்கடி பார்க்குறீங்களா, அதை கண்ட்ரோல் பண்ணணுமா? அதுபோல் ஹோட்டலில் சாப்பிட்றத அடிக்கடி பண்ணுற அடிக்கடி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, அதை கண்ட்ரோல் பண்ணணுன்னா எப்போ ஹோட்டலுக்கு சாப்பிட்டாலும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் சரி, உங்கள் குடும்பத்தோடயே கூட்டிகிட்டு போங்க, அல்லது ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து குடும்பத்தோடயே சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய செலவாகுது. இந்த விஷயத்துக்கு நீங்கள் அடிமை அடிமையாயிடணும். தனியாக போய் சாப்பிட்றது, தனியாக வாங்கி சாப்பிட்றது, தனியாக போய் படம் பார்க்குறது, இந்த வழக்கத்தையே மறந்துடணும். அப்படி ஒரு வழக்கம் உங்களுக்கு இருந்திருக்கும், அதை மாற்றணும். கொஞ்சம் செலவாகும். குடும்பத்தோட குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் எப்போ நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட போகிறீங்களோ அதை குடும்பத்துக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க. உங்கள் குடும்பத்தில் நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அப்போ நாலஞ்சு பேர் இருக்கும்போது முதல்ல தனியாக போகும்போது ஒரு பிரியாணி நூறுரூவாய்க்கு சாப்பிட்டு வந்திருப்பீங்க. இப்போ உங்கள் அஞ்சு பேர் உங்கள் வீட்டில் இருக்காங்க, இப்போ ஐநூறுரூபா ஆகும். எப்போ ஹோட்டலுக்கு இப்போ ஹோட்டலில் சாப்பிடணும்னு நினச்சாலும் இப்போ ஐநூறுரூபா ஆகிடும். அப்போ ஹோட்டலில் சாப்பிடணும்னு நினச்சாலே உங்களுக்கு பயம் வரும். அது மாதிரி படம் பார்க்க போகணுமா, அது உங்களுக்கு பயம் வரும். முன்னாடி தனியாக தானே போவீங்க, அடிக்கடி போயிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்து புதிய பழக்கத்துக்கு மாறிட்டீங்க. இப்போ படம் பார்க்க போகிறதா இருந்தால் அது குடும்பத்தோடு தான், தனியாலாம் போக மாட்டோம். நாம் நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னா அது எல்லாருமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி நினச்சி இப்போ வந்து நீங்கள் குடும்பத்தோடு தேட்டருக்கு போகிறீங்க படம் பார்த்து. ஆனால் ஒரு நாளைக்கு போனால் ஆயிரரூபா செலவாயிடுது. அப்போ நீங்கள் படம் பார்க்க போகிறது கூட இப்போ குறைஞ்சிரும். அந்த அது ஒரு கெட்ட பழக்கம் மாதிரி நீங்கள் நினைக்கல. ஏன்னா அனாவசியமாக செலவு பண்ணுறது, ஆடம்பரமாக செலவு பண்ணுறது கண்டிப்பாக கெட்ட பழக்கம் தான். ஒரு குறைந்த டிக்கெட் இருக்குது, இருபது ரூபா தான் ஒரு படத்தோட டிக்கெட் அப்படின்னா அது அனாவசியமாக ஆடம்பரம் செலவு இல்லை. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தோடு கூப்பிட்டு போயிடலாம், தனியாக கூட போக தேவையில்லை, குறைஞ்ச செலவு தானே. அப்போ குடும்பத்தோடு போகலாம். குடும்பத்தோடு போகிறதுனால அது. ஆனால் ஹோட்டலில் சாப்பிட்றது இதெல்லாம் இப்போ ஆடம்பர செலவாக மாறும்போது அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுதுன்னா, தனியாக நீங்கள் போகாதீங்க, தனியாக படம் பார்க்க போகாதீங்க, தனியாக ஹோட்டலில் போய் சாப்பிடாதீங்க, குடும்பத்தோடு கூப்பிட்டு போயிடுங்க. இது ஒரு பழக்கமாகவே மாறிடணும். அப்படி மாறும்போது உங்களுக்கு நிறைய செலவாகுமா? அப்போ ஹோட்டலுக்கு போகிறதுக்கே நீங்கள் பயப்படுவீங்க.
தேட்டருக்கு தனியாக தேட்டருக்கு குடும்பத்தோடு தேட்டருக்கு போய் படம் பார்க்குறதுக்கே பயப்படுவீங்க. ரொம்ப நல்ல படமாக இருந்தால் வேணால் போகலாம்ப்பா, இல்லைன்னா எதுக்கு ஆயிரரூவா செலவு, யார் ஆயிரரூவா செலவழிப்பா, உங்களையெல்லாம் விட்டு நான் தனியாகவும் போக மாட்டேன், போனால் நம்ம குடும்பத்தோடு போகணும், அப்படி போனால் நிறைய செலவாகும், ரொம்ப நல்ல படமாக வரட்டும் அப்போ வேணால் போய்க்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். அல்லது ஏதாவது பொங்கல், தீபாவளி, இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் நிறைய இருக்குது. அடிக்கடி பானிபூரி சாப்பிட்றது, காளான் சாப்பிட்றது, இதெல்லாம் கெட்ட பழக்கம் தான். டீ குடிக்கிறது எப்படி கெட்ட பழக்கமோ அதுபோல் இந்த சிகரெட் சிகரெட் மாதிரி தான் அடிமைத்தனம், நம்மளை அடிமைப்படுத்துகிற வழக்கங்கள் நிறைய இருக்குது. அடிக்கடி ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, அடிக்கடி சினிமா பார்க்குறது, அடிக்கடி பானிபூரி, காளான் சாப்பிட்றது, டீ குடிக்கிறது, காபி குடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்குது. இந்த கெட்ட பழக்கங்கள் வந்து அனாவசிய செலவுகளை ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது நீங்கள் தனியாக போய் என்றைக்குமே தப்பு பண்ண பழகாதீங்க. இந்த கெட்ட பழக்கங்களை என்றைக்குமே தனியாக பண்ணாதீங்க, கும்பலாக பண்ணுங்கள். அப்போ கும்பலாக பண்ணும்போது நமக்கு குற்ற உணர்ச்சி குறையும், எல்லாருக்குமே தெரிய வருது. இன்னொன்று நிறைய செலவாகுது. அப்படி இருக்கும்போது அதை வந்து அந்த கெட்ட பழக்கத்தையே நீங்கள் குறைச்சிட்டு வருவீங்க, அது வந்து குறைஞ்சிரும். இது நல்ல மெத்தட்.